ரியாத், சவுதி அரேபியா இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாளையும் முன்னிட்டு அயலக நாட்டு தமிழர் இந்தியர் சங்கம் மற்றும் சவுதி அரேபியா திமுக அயலக அணி இணைந்து நம் தேசத்தின் பெருமை நம் ஒற்றுமையில் வெளிப்படும் என்பதை பறைசாற்றும் விதமாக கிங் அல் பகத் மருத்துவமனை ஒத்துழைப்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தினார்கள். இந்த முகாம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் ரியாத்தில் வாழும் பல்வேறு சமூக மக்களுக்கும் அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்கும் முக்கியமான முயற்சியாக இருந்தது. NRTIA அமைப்பாளர் டாக்டர் சந்தோஷ் முன்னிலை வகிக்க டாக்டர் சாஜித் முகாமை துவங்கி வைத்தார். முகாம் முழுவதையும் ஒருங்கிணைத்த துணை அமைப்பாளர் அப்துல் ரஹ்மான், வாசிம் ராஜா, உறுப்பினர் ஷேக் முகமது, சபியா பானு ஆகியோர் ஒருங்கிணைக்க திமுக அயலக அணியின் தலைவர் ஆயப்பாடி ஜாகீர் உசேன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜனார்தனம், செயலாளர் சாமிதுரை ஆறுமுகம், பொருளாளர் மேலூர் ஷாஜகான், கொள்கை பரப்பு செயலாளர் மற்றும் முகமது மன்சூர் இளைஞர் செயலாளர் ஆகியோர் தங்களது சிறப்பான பங்களிப்பை செய்தனர். எண்ணிக்கையில் அதிகமானோர் இந்த முகாமில் இரத்த கொடையளிக்க பங்கேற்ற அனைவருக்கும் உணவு மற்றும் பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் சிறப்பு அம்சமாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழ் மொழி, இலக்கியம், கலை, அறிவியல், சமூக நீதி, கல்வி, சமத்துவம் என பல துறைகளில் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் நினைவு கூறப்பட்டது. அவரது நினைவு நாளை முன்னிட்டு NRTIA மற்றும் திமுக அயலக அணி இணைந்து இந்த முகாமை நடத்தி தன்னலமற்ற சேவை மற்றும் மனிதாபிமானம் தான் உண்மையான அஞ்சலி என்பதை வலியுறுத்தினார்கள். ஒருங்கிணைப்பாளர், மருத்துவர்கள், செவிலியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்கள் அனைவரும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய சமூகத்தில் தொடர்ச்சியான ஒத்துழைப்பும் சுகாதார விழிப்புணர்வின் அவசியம் என்பதை வலியுறுத்தினார்கள். இந்த மாபெரும் இரத்த தான முகாம் இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடுவது மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவை கௌரவிக்கும் விதமாக சமூக ஒற்றுமை, ஆரோக்கியம் மற்றும் தேச பெருமையை வெளிப்படுத்தியுள்ளது.